ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 3, 7, 11ங்கிறது காம திரிகோணங்கிறது. அந்த காம திரிகோண அதிபதிகள் வந்து நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா தான் ஜாதக பொருத்தம் நல்லா வருங்க. ஜாதக பொருத்தம் இதை ஒரு பொண்ணுக்கு வந்து 3, 7, 11 நல்லா வலுவாக இருந்து ஒரு பையனுக்கு 3 கூடையும் 7 கூடையும் 11 கூடையும் பையனுக்கு வந்து நல்லா இல்லை அப்படின்னா அந்த திருமண பொருத்தம் சரியாக வராது. அப்போ அந்த திருமண பொருத்தம் பார்க்குறப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டியது 3, 7, 11 கவனிக்கணுங்க. நம்ம எல்லாம் அதை கவனிக்கிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. இப்போ என்கிட்ட வந்த ஜாதகத்தில் என்கிட்ட வந்து பொருத்தம் பார்க்க வரவே மாட்டாங்க. வந்தாங்கன்னா சொல்லிடுறேன், எனக்கு மன திருப்தியாக இருந்தால் தான் செய்வேன், இல்லையா இதெல்லாம் ரிஜெக்ட் அப்படின்வாங்க. எல்லாம் மற்ற ஜோசியர்கள்லாம் ஓகே சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் ஏங்க வேணாங்கிறீங்க அப்படின்னா, எனக்கு பொண்ணுக்கு வந்து வலுவாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கேந்திரத்தில் இருக்கிற மாதிரியே சேர்த்துனோம்னா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரண ஜாதகம் சொல்லணும்னு வச்சு பார்த்தீங்கன்னா, இது மிதுன லக்னத்தில் ஒரு பொண்ணு பிறந்திருக்குங்க. லக்னத்திலே செவ்வாய், 10ல் வந்து குருவும் ராகுவும், 11ல் வந்து சந்திரனும் சுக்கிரனும், 12ல் வந்து சூரியனும் புதனும். இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்துக்கு நீங்கள் எந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்தணும்? இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், 3 கூடிய சூரியன் வந்து 12ல் போய் இருந்தாலும் அவர் சுயசாரம் வாங்கி வலுவாக இருக்காருங்க. அதுக்கடுத்து 7 கூடிய குரு பார்த்தீங்கன்னா அவர் 10ல் போய் உக்காந்து மறுகேந்திரம் ஏறி அவரும் ராகுவோடு சேர்ந்து வலுவாக இருக்கார். அதுக்கு மேலே காமத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் மனசுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் 11ல் போய் உட்காந்துருக்குறாங்க. அப்போ 3, 7, 11 வலுவாக இருக்குது. இந்த பொண்ணுக்கு எந்த மாதிரி ஜாதகத்தை இத்தனைக்கும் இந்த பொண்ணு லவ் மேரேஜ் தான் பண்ணுச்சுங்க. இன்றைக்கி இந்த பொண்ணு துபாயில் இருக்குது. இந்த பொண்ணு என்ன ஆச்சுன்னா அப்படியே போயிட்டு இருந்துச்சு, ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எல்லாம் ஆச்சு. ஆனால் அடுத்தது உடனே செகண்ட் சேனல் வந்துருச்சு. அவர் தான் என்கிட்ட அந்த ஜாதகத்தை கொடுத்து இதுக்கு என்ன பண்ணலாம், இது மாதிரி வருது அப்படின்னா, இது 3, 7, 11 அந்த பொண்ணுக்கு வந்து வலு இல்லாமல் இருக்குது. பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு 7 கூடையன்னு குரு வந்து புதன் சாரம் வாங்கியிருந்தார். அப்போ வந்து வரக்கூடிய கணவனுக்கு போக சக்தி கம்மியாக இருக்குது, அதனால் வந்து இந்த பையனோட சேர்ந்துருக்காது, இன்னொரு சேனல் சேர்ந்துக்கும் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி நடந்துருச்சுங்க. அப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு 3, 7, 11 வலுவாக இருந்துச்சுன்னா 3, 7, 11 வலுவாக இருக்கிற ஜாதகத்தை தான் சேர்த்தணும்.